ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தக்காளி பழத்தை பற்றி பார்க்கலாமா? அதோட நன்மைகள், சத்துக்கள், தீமைகள் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது genreviews dot online. இந்த வெப்சைட்டில் நிறைய ப்ராடக்ட் ரிவ்யூஸ் இருக்குது. எந்த ப்ராடக்ட் பெட்டராக வாங்கலாம், எப்படி வாங்கலாம் அப்படின்ற நிறைய ஃபீட்பேக் வந்து கொடுத்துருக்காங்க. இதை டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். இது யூஸ் பண்ணி நீங்கள் ப்ராடக்ட் வாங்கணும்னா உங்களுக்கு நல்லா பயன் தரும். அதனால் மிஸ் பண்ணாமல் இதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். தக்காளியோட தாயம் என்னென்னா தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா, பெரு, மெக்சிகோ, அர்ஜென்டினா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் வந்து கொலம்பஸ் அமெரிக்காவுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தக்காளி உலகம் ஃபுல்லாக பரவுச்சுன்ற ஒரு வரலாறு இருக்குது. உலகம் ஃபுல்லாக நம்ம காமனாக யூஸ் பண்ணுற ஒரு கா இதுனா காய்கறினா ப அது வந்து தக்காளி தான். தக்காளியோட அறிவியல் வந்து லைக்கோபர்சிகம். இதோட தூய தமிழ் பெயர் என்னென்னா துயிலி. அதுக்கப்புறம் நம்ம தக்காளியோட செடி வந்து எப்படின்னா ஒன்று டு மூணு மீட்டர் வரை வரை வரையக்கூடியது. இது வந்து ஒரு செடி வகையை சார்ந்தது தான். தக்காளி ரெண்டு வகையாக காணப்படுது இந்தியாவில். அது என்னென்னா மணி தக்காளி, பேத்தக்காளி. மணி தக்காளி வந்துன்னா பட்டாணி சைஸில் இருக்கும். எப்படின்னா கருப்பு கலரில் இருக்கும், இல்லாட்டி பச்சை கலரில் இருக்கும். இது வந்து வத்தலாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். இது யூஸ் பண்ணி நம்ம குழம்பு, அந்த காயை யூஸ் பண்ணி குழம்பு வச்சோம்னா சளிக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ரெண்டாவது வகை அப்படின்னா பேத்தக்காளி. இது வந்து நுரை தக்காளி சொல்கிறாங்க. இதை சுற்றி வந்து ஒரு தோல் வந்து அதிகம் த தடிமனான தோல் இருக்கும். அந்த தோலை உரித்து முடாக்கு தோல்னு சொல்லுவாங்க அது பேர். அதை உரித்து அதில் உள்ள பழத்துள்ள காயை வந்து ப குழம்புக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது ஒரு லைட்டாக கசக்கும், ஆனால் நல்லா அது உடம்புக்கு. அதுக்கப்புறம் தக்காளி வந்து ரெண்டு வகையாக காணப்படுது. இந்தியாவில் வந்து உருண்டை வகையில் காணப்படுது. அமெரிக்கா போன்ற சைஸ் வந்து நீல தக்காளியும் காணப்படுது. தக்காளியில் வந்து இவ்வளோ நன்மைகள் இருக்கா, நம்ம தெரிஞ்சுக்கலாமா? வாங்க போய் பார்ப்போம். தக்காளியில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னா வைட்டமின் சி, கே, பொட்டாசியம், நிறைய விட்டமின்ஸ்கள், மினரல்ஸ், ஆன்டிஆக்சிடென்ட் சத்து இருக்குது. விட்டமின் சி சி வந்து சரும ஆரோக்கியத்துக்கு உதவுது. விட்டமின் கே வந்து ரத்தம் உறையாமல் தடுக்குது. அது மாதிரி எலும்பு வளர்ச்சிக்கு உதவுது. ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து எதுக்குன்னா இதய நலத்துக்கு வந்து உதவுது. பொட்டாசியம் வந்து உயர் ரத்த அழுத்தத்தை தடுக்கிறதுக்கு வந்து உதவுது. இவ்வளோ சத்துக்கள் இருக்கிறதுனால மிஸ் பண்ண பாருங்க. அது மாதிரி தக்காளி வந்து நம்ம நிறைய நான் முன்னாடி சொன்ன மாதிரி புற்றுநோய் தடுக்குது, இதய நோயை தடுக்குது, எலும்பு வளர்ச்சிக்கு உதவுது, ரத்த சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்த உதவுது. அதே மாதிரி வெப்பத்துக்கு, சூரிய வெப்பத்துக்கு எதிராக நம்ம தடுக்குது, தோலை தடுக்குது. புற்றுநோய் அதாவது நம்ம தக்காளியில் வந்து க பீட்டா கரோடின், அலிகோஃபின் என்ற ரெண்டு ஆக்சி ஆன்டி ஆக்சிடென்ட் காணப்படுது. இது வந்து வயிற்றில் உள்ள புற்றுநோயை தடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப உதவுது. அதனால் தக்காளியை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணுங்கள். தக்காளி வந்து அதிகமாக நீர் சத்தும் குறைஞ்ச கலோரியும் இருக்கிறதுனால உடல் எடையை வந்து கம்மி பண்ணுறதுக்கு இந்த யூஸ் பண்ணுறாங்க. உடம்பு நல்லா சுறுசுறுப்பாக வேணுமா, தக்காளி வந்து ஒரு சூப்பாவோ இல்லாட்டி பச்சையாக வெட்டி நம்ம சாலடு மாதிரி யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா நல்ல உடம்பு சுறுசுறுப்பாக காலையிலே நம்ம இருக்க முடியும். தக்காளியோட என்னன்னா நடுப்பகுதி வந்து கல், சிறுநீர் கல் வந்து உருவாகும்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம சமைக்கும் போதில் நடுப்பகுதி மட்டும் வெட்டிட்டு சமைச்சு பாருங்கள். அது மாதிரி இதில் ஆக்சி ஆக்சி அமிலம் அதிகமாக இருக்கல, ஆசிட்டி உள்ளவங்களுக்கு அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோ இல்லாமல் மீட் பண்ணல. Bye bye.